இந்த பாடி வெட்டியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டி ஷேப் எப்படி வெட்டுறதுன்றதை நீங்கள் பிகினர்ஸாக இருக்கிறவங்களும் சரி, இன்னும் ஓரளவு கற்றுக்கிறவங்களுக்கு கூட இந்த பட்டி என்ன எப்படி கரெக்டாக வெட்டணுன்றது குழப்பமாக இருக்கும். இதை எப்படி பாருங்கள், இப்படியே நீங்கள் ஷேப் வெட்டிப்பாங்க. சில பேர் பட்டி பார்த்தீங்கன்னா நேராக இருக்கும், இல்லை நல்லா வளைவாக இருக்கும். அந்த நம்ம எதிர் கிராஸ் எவ்வளோ வெட்டுறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி இதுக்கு செட்டாக தான் நம்ம ப்ளவுஸோட அந்த பட்டியை நம்ம வெட்டணும். அதை எப்படி வெட்டணும்னு பாருங்கள். இப்போ நம்ம இதோட செட்டு தான் நம்ம இப்படி வச்சு பார்த்தோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ கரெக்டாக இருக்குது அப்படின்றதுனால நம்ம இதே ஷேப்பில் வச்சிடக்கூடாது. பாருங்கள், இதை நம்ம டாட் பிடிப்போம், சென்டர் டாட். நீங்கள் என்ன செய்றீங்க, பட்டி வெட்டாதீங்க. நீங்கள் இந்த டாட்டை பிடிச்சிட்டு மிஷினில் இந்த டாட்டை பிடிச்சிட்டு, இப்போ பிடிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க. நான் பின் பண்ணிவிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இதை மிஷினில் வச்சு நான் பிடிச்சிட்டேன். இப்போ இந்த பக்கம் வச்சு பிடிச்சிட்டா நம்மளுக்கு டாட் எப்படி இருக்கும், இந்த டாட்டை மேலே அப்படி எடுத்து விட்ருங்க. துணியை எடுத்து விட்டுட்டு கப் ஷேப் இருக்கிற மாதிரி எடுத்து விட்ருங்க. எடுத்து விட்டுட்டு அதனுடைய ஷேப் என்ன இருக்கோ நீங்கள் கரெக்டாக இந்த இடத்துல வச்சுக்கோங்க. இதில் என்ன ஷேப் வருதோ, இப்போ நேராக வருது, நம்ம வந்து வளைவு அதிகம் அதிகம் எடுக்கலை அப்படின்னா இப்படி ஓரளவுக்கு பெண்டிங்காக தான் வரும். இப்போ இந்த டாட்டையும் நம்ம பிடிச்சிருவோம். இப்போ பிடிச்சிட்டா கொஞ்சம் மேலே ஏறிடும். பாருங்கள், இதையும் நான் பிடிச்சிட்றேன். இப்போ டாட் பிடிச்சிட்டோன்னா இந்த துணி கொஞ்சம் மேலே ஏறிடும். இது பாருங்கள், இப்படி இருக்கும் ஷேப். இப்போ நம்ம இதை அப்படியே வச்சு துணி எந்த அளவுக்கு ஒட்டல மிச்சப்படுத்தி அப்படியே வரைஞ்சிக்கோங்க. இந்த ஷேப்லேயே வரைஞ்சிக்கோங்க. இப்படி வரையும் போது தான் உங்களுக்கு கரெக்டான அளவில் பட்டி கிடைக்கும். இதுக்கு செட்டாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த ஷேப்பில் நீங்கள் வெட்டி எடுத்துக்கோங்க. ஒவ்வொன்றில் பார்த்தீங்கன்னா நல்லா வளைவாக இருக்கும், ஒவ்வொன்றில் நேராக இருக்கும். இதில் பாருங்கள், ஒரு திட்டமான அளவு தான் இருக்குது. இந்த பட்டிலாம் லென்த்தெல்லாம் நீங்கள் பெருசாக அளவு எடுக்கணும்லாம் அவசியம் இல்லை. நீங்கள் பிகினர்ஸாக இருக்கிறவங்க நீங்கள் நான் பட்டி எப்படி தைப்பன்றதும் நம்மளோட வீடியோவில் போட்டிருக்கோம், தைக்கிற முறையும். நீங்கள் இந்த கிளாத் பெருசாக இருந்தாலும் உள்ள துணி பத்தலை அப்படின்னா நீங்கள் வேறு ஒரு கிளாத்தை கொடுத்து நம்ம மேலே கீழே ஜாயின் பண்ணிவிட்டு மீதி எவ்வளோ இருக்கும் நீங்கள் படிமான தையல் போட்டு விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம பேக் சைடு, அதாவது ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம வச்சுருப்போம். அந்த பேக் சைடோட அளவை நீங்கள் பட்டியை ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கு நேராக நம்ம மார்க் பண்ணி எவ்வளோ வருதோ நீங்கள் வளைச்சி இந்த மாதிரி மடித்து தைச்சிட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட சைடு ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக ஏற்ற இறக்கல்லாத வரும். அதனால்
நீங்கள் இப்போ தான் ப்ளவுஸ் கற்றுக்கிற பிகினர்ஸாக இருக்கிறீங்க அப்படின்னா இதனுடைய ஃபுல் வீடியோவில் நிறைய டிப்ஸ் சொல்லியிருப்பேன். நீங்கள் இந்த ஃபுல் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா கீழே நான் லிங்க் கொடுத்துருக்கேன். அதுக்குள்ளே போய்ட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.
பட்டிக்கு என்ன செய்யுங்க?